வணக்கம் அன்பான உறவுகளே, நான் கொழும்பு விக்கி. எனது சேனலை முதல் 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 பார்க்குற நீங்கள் என்று சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணி அருகிலுள்ள பெல் பட்டனையும் அமர்த்தி பாருங்கள். நாங்கள் இப்போ ஐயரம்மா வீட்டில் இருந்து ஐயரம்மா ஐயரா கூட சேர்ந்து நாங்கள் ஒரு கிராமத்துக்கு போகிறோம். முற்று முழுதாகவே ஒரு வறுமைக்கோட்டு கீழே வாழுகிற ஆப்பிரிக்கா மக்களின் கிராமம். அந்த கிராமத்தின் உள்ளுக்கு போகலாமோ தெரியல, அந்த மக்களோட எப்படி பழகலாம்னு தெரியல. பட் நாங்கள் பார்த்து கொண்டு போகிறோம். வாங்கோ காண்பிக்க போகிறோம். இப்போ வலிக்கிடுறோம். இந்த வழிக்கு நான் இந்த இடங்களை சுற்றி பார்த்து நான் எல்லாம் சுற்றி வர பார்க்கும்போது நல்லா இருக்குது. பட் ஆப்பிரிக்கான்னு நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி இல்லை, நாங்களே பொதுவாக நாங்கள் எதிர்பார்த்து வந்த மாதிரி இருக்காது. ஏதோ முற்று முழுதாக காடு மாதிரியும் ஒரு கஷ்டமான பிரதேசமாக இருக்குமெண்டு. இங்கே காய்கறிகள் எல்லாம் மலிவு, போக்குவரத்து கொஞ்சம் இடைஞ்சல், வாகனம் இருக்க வேணும். மற்றபடி கொஞ்சம் சில சில அந்த தெரியாத இந்த இங்கே இருக்கிற இளைஞர்கள் கொஞ்சம் நல்லதாக இல்லை. பட் எல்லோரும் அப்படி அல்ல, கொஞ்சம் நாங்கள் எங்களை பாதுகாப்பாக இருந்து கொண்டால் நல்லது. இது பாருங்கள், இரு பக்கங்களும் எப்படி இருக்கு பாருங்க, எப்படி அழகாக இருக்குது பாருங்க, பச்சை பசுமையாக இருக்குது என்ன. ஓகே, நன்றி, வாங்க போவோம். இந்த மடலை சேனலை மறக்காமல் கொழும்பு விக்கி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you, bye.
இதுக்கு பேர் இனாண்டா.
இனாண்டா, இதான் இதே அவர் சொன்ன இடம்.
ஆமாம்.
இதுக்கு போலீஸ் தானே அவர் போயிருக்கிறார், முதல் போனவர் போல. இப்போ என்னன்னா நீங்கள் பார்க்குற அந்த நேர தெரியுது பாருங்க மலைப்பகுதி, அது வந்து இந்த South Africa வில் டேர்பனில் இருக்குது இனாண்டான்னு சொல்கிற மலை, அதாவது ஒரு குடியிருப்பு கிராமம்னு சொல்லலாம். அதில் யார் இருக்குன்னு சொன்னால் இந்த ஆப்பிரிக்க நாட்டை சேர்ந்த, அதாவது சொந்தக்காரர்னு சொல்கிற அந்த கருப்பின மக்கள் வந்து இங்கே தான் வசிக்கணும். அந்த வீட்டை பாருங்க எப்படி இருக்கு. அந்த மலைப்பகுதிகள் முழுக்க ஒரு கிராமப்புறம் மாதிரி சின்ன சின்ன வீடுகள். பார்ப்போம், இந்த இடத்துக்கு ஒரு நாளைக்கு சந்தர்ப்பம் கிடைச்சா மேலையில் போய் குறுக்கால பக்கால தெரியும் வீடுகள் என்ன மாதிரி இருக்குன்னு தெரியும். எப்படியே போவோம். இதில் பார்த்தா ஃபோட்டோ எடுத்தால் சின்னதாக தான் தெரியும். இங்கே பாருங்க, இந்த பக்கம் பாருங்க, வீடுகள் அந்த வடிவமைப்பு கொஞ்சம் நல்ல வசதியான வீடுகள் மாதிரி. அதே பாருங்க இஞ்சாலி பக்கம், இந்த பக்கம் பாருங்க இருக்கிற வீடுகள் எப்படி இருக்குன்னு சொல்லி சரியான வறுமை கோட்டுக்கு உட்பட்ட வீடுகள் மாதிரி கிடக்கு. இதான் ஆப்பிரிக்கா. பாருங்க இந்த வீடுகள் எப்படி இருக்கு.
நேராக தான் போகணும்னு நினைக்கிறேன்.
இந்த வீடுகள் கரையில் அப்படியே தெரியுது.
விண்டோ திறந்தபடியா.
இப்போ பாருங்க, இது கொஞ்சம் ஆபத்தான இடம் மட்டும் சொல்லலாம். அது என்ன மாதிரி தெரியல.
ஸ்டாப் here, right?
இது பாருங்க, இதெல்லாம் கடையில் எல்லாம் வச்சுக்கணும். தெரியாது.
கீழே போட்டுருங்க நிலத்துலயா.
ஏ கையை காட்ட வேணாமே, கொஞ்சம் வித்தியாசம். உங்க உங்க வாராங்க, உங்க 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 வாராங்க. அண்ணா உங்கள்கிட்ட தான் பாராங்களே.
இல்லை இல்லை, அவங்க சும்மா.
சரி செத்திங்க.
ஹலோ.
இங்க பாருங்க இந்த இடம் அப்படியாண்டு.
கொஞ்சம் அனுப்புறியா?
அட்ரஸ் அனுப்பு.
இந்த இடத்துல இருக்கிற ஆப்பிரிக்க மக்கள், இதாவது இப்போ நாங்கள் போகிறது ஆப்பிரிக்க மக்கள்கிட்ட குடியிருப்புக்குள்ளுக்கு தான்.
ஆ
இந்த இடம் வந்து இனாண்டா கிராமப்புறம்னு சொல்லி பாருங்க.
யா, அது போட்டால் வருமோ?
வரி நடந்து வந்து கொண்டு இருக்கணும்.
அதுக்காக போட்டு டைப் பண்ணி அனுப்பிவிடு எனக்கு.
இவையில் வந்து கெட்டாக்கள்னு சொல்ல மாட்டோம், இதுக்குள்ளேயும் நல்ல ஆக்களும் இருக்கணும். எல்லாரும் அப்படி இல்லை. அங்கே போய் பார்த்தா தான் தெரியும் என்ன மாதிரி நிலைமையிலேருந்து.
சுற்றி கொண்டு வாங்க.
நாங்கள் இப்போ காருக்குள்ளுக்கு நிற்கிறோம்.
இன்னும் நான் போடுங்க, போட்டுட்டே போவோம். இதில் அவளை அனுப்புகிறாங்க. மகாத்மா காந்தி ஹவுஸ்.
இங்கே வாங்க.
இந்த பக்கம் பாருங்க, ஆக்கள் இதெல்லாம் நிற்கிறோம் கண்டெய்னருக்கு பக்கத்தில். இந்த பெரிய பெரிய வீடுகள்லாம் எல்லாம் ஆப்பிரிக்கா நாட்டுக்கு சொந்தமான மக்கள் தானே. என்ன இங்கே South ஆப்பிரிக்கன்ஸு
அதில்
இது வாடாண்ட வா.
82.
இதுதான் முக்கியம்.
இங்கே பாருங்க, பஸ் போகுது, லைன் பஸ். இப்படி வர்றோம் இங்கே.
ஓ ஆமாம் ஆமாம்,
அண்ணா ஒரு நாளைக்கு இதில் பயணம் செய்வோம்.
ஓ ஓ
என்னை ஏற்றி விட்டா சரி, ஒரு கோபுரோட
எடுக்கலாம் எடுக்கலாம்.
ஏறல ஏறல பறக்க கண்ணாடி பாருங்க, கண்ணை திறக்க முடியாது, கண்ணை திறக்க முடியாது, பயமாக கிடக்கு.
என்ன ஏற்றி விடுங்க, அவ்வளவும் காணும். அண்ணா டிக்கி காரி வந்தீங்கன்னா சரி. இங்கே பாருங்க,
இங்கே இந்த வாகனம் வருது.
இதில் ஆக்கள் வாங்கினோம். இதான் இங்கே தேன் பஸ்.
நீ போடு, ஹவுஸ் போடு. போட்டால் தான் நான் நேராக போகிறதா இதில் போகிறதான்னு தெரியாது.
இங்கே கையாட்ட கையாட்டுங்க, சில பேரும் அதுக்குங்க.
நீங்க போடுறதுக்கு முதல்ல
இல்லை, நான் சும்மா போய் கொண்டிருக்கேன், ஒரு டைம் நிற்காம. You can turn back, no problem.
Colombo பெட்டா ஒன்றா இது
வருதா
ஆக்களை வச்சுன்னு சொல்ல, அது பழகி பார்த்தா தான் தெரியும் என்ன மாதிரி. எல்லாரும் ஒன்றே மாதிரி தான். இங்கே பாருங்க, கொஞ்சம் பக்கமாக இந்த டாக்ஸி வாகனம்,
இந்த அதால் தான் போக வேண்டி வேறு நினைக்கிறேன் மாதங்கி.
சின்ன சின்ன கடைகள். இதுக்குள்ள ஒரு அங்கே நடக்கத்தான் போகணும், பார்ப்போம்.
எனக்கெல்லாம் தெரியாது. நேரா போங்க இப்போ ப்ளீஸ்.
இதான் இந்த
நீங்க
நீ போ, ஏன் போ.
மினிவேன்.
போடுறது முதல்ல எல்லாம் நீங்க போடுறதெல்லாம் பிள்ளையா போய் ஹாஸ்பிட்டலை காட்டுது.
இந்த பாருங்க, ஆக்கள் நிற்கிறோம்,
நான் மகாத்மா காந்தி
இங்கே நிற்கிறாங்க பாருங்க.
அது ஹாஸ்பிட்டல் வந்திருக்காரு. மகாத்மா காந்தி ஹவுஸ் போடணும், புதுசாக போடுது.
இங்கே பார்த்து கொண்டே போவோம் என்ன மாதிரி. நெஞ்சாலெல்லாம் இவங்களோட கடை செவ்வந்தி பூ என்ன சாமந்தி பூ வந்து இந்த கடைகள் எல்லாமே இருக்குது பாருங்க. இதுக்குள்ள பெரிய பெரிய சந்தை. ஆனால் என்னென்னா வெள்ளைக்காரர் வசிக்கிறது நல்ல வசதியாகவும் கூட இது இருக்குது. இஞ்சாலி பக்கம் எல்லாம் என்ன சொல்ல வசதி குறைஞ்ச இடங்களா இருக்குது. அதுக்கு என்ன காரணம்னு தெரியல. இதெல்லாம் பாருங்க, பெட்ரோல் செட் இருக்குது இந்த பக்கம். உங்கள் டாக்ஸி இதுதான் வந்து அவங்களோட டாக்ஸி.
அவள் அனுப்ப மாட்டாள். அவள்
அவளை அனுப்பியிருப்பாங்க. Yeah, no, I know.
மேலே
இப்போ இனாண்டா அந்த கிராமப்புறத்தால் போக போகிறோம், பார்ப்போம் என்ன மாதிரி இருக்கு. இப்படி பார்த்து கொண்டே போவோம். இதெல்லாம் மந்த பாதான்னு பாருங்க, கூம்பி போகுது. எங்கள் இடத்துல கூம்பின்னு சொன்னால் என்ன சொல்கிறோம் நாங்கள்? இளையான அதில் வேற கூம்பின்னுவோம்.
டொல்பின் அது மாதிரி போகுது பாருங்க. கூம்பி இதெல்லாம் நீங்கள் அடிக்கடி ஓடிக்கணும்.
டாக்ஸி அந்த ஆப்பிரிக்க நாட்டில் கொடின்ற படம் ஸ்டிக்கர் ஒட்டி இருக்கும்.
இங்கே மினிபஸ்
இங்கே வாங்க, இதில் ஒரு பெட்டி கடை இருக்குது.
அந்த
இப்படியே கண்டெய்னருக்கே மாக்கள் வசிக்கணும் பாருங்க. வசிக்க இல்லாத இந்த டிரைவிங் இது லேர்னர்ஸ்.
கடை வச்சிருக்கேன்.
இங்கே பாருங்க,
இந்த வீடுகளுக்கு மேல ரவுண்ட் ரவுண்டா இருக்குல்ல, அது வந்து சுடுதண்ணி வைக்கிற சோலார்ல செய்யற சுடுதண்ணி, சோலார்ல சுடுதண்ணி.
இங்கே பாருங்க வீடுகளை, இவன் இந்த வீடுகளை எப்படியாண்டு.
அந்த வீடுகளுக்கு மேல ரவுண்ட் ரவுண்டா இருக்கு.
இதெல்லாம் இந்த இனாண்டா கிராமப்புறம் தான்.
இதாண்ட கிராமம்.
ஓ, ஆனால் பார்த்தீங்க இது, ஓ இதுக்கும் அங்கால இருக்க ஆக்களும் வித்தியாசம்.
ஓ இது
சொந்த நாட்டிலே அவர் வறுமையாக இருக்கணும்னா என்ன காரணம்னு தெரியல. பாருங்க எப்படி இருக்காண்டு. பயந்தா வாழ இல்லாத இப்படி வச்சு கொண்டு போவோம்.
இந்த இடத்துல அவன்
பள்ளிக்கூடமே இங்கே இருக்கு காந்தி பள்ளிக்கூடம்.
காந்தி படிச்சு காந்தியிட பிள்ளைகள் படித்த பள்ளிக்கூடம்.
இது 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 தம்பி எதுடா நான் சும்மா தான் நினைக்கிறேன்.
சரி பாருங்க, காந்தின்ற பிள்ளைகள் படித்த பள்ளிக்கூடம் இது.
ஓ,
இது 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 ஐயா
இந்த இந்தியாவில் இருக்கிறது. இந்த அதான் காந்தின்ற பிள்ளைகள் படித்த பள்ளிக்கூடமா பாருங்க.
காந்தினா பிள்ளைய படித்த பள்ளிக்கூடமா?
ஓ, இப்போ இந்த இனானான கிராமப்புறத்தாலாம் போய் கொண்டிருக்கோம் பாருங்க. இப்படி இருக்காண்டு இது இந்த இடத்துல வசிக்கிற மக்களோட குடியிருப்பு பகுதி. வறுமை கோட்டுக்குள்ளுக்கு தான் இருக்கிறேன் பாருங்கோ. நான் ஏற்கனவே ஒரு இடம் போனான், அதுவும் பாருங்க அந்த காணொலியில் ஒரு வீட்டுக்குள்ளுக்கு. இவேற இந்த சவுத் ஆப்பிரிக்கா நாட்டுக்கு சொந்தமானாங்களோ?
ஆமாம்.
ஏன் அப்போ இப்படி வறுமையாக இருக்கணும்?
காந்தின்னா பிள்ளைய படித்த பள்ளிக்கூடம்.
வறுமை இல்லை, அவ இந்த 3 நாள் காணியை வச்சிருக்கணும். அப்ப இது அவைக்கு வீட்டுக்கு வேலைக்கு போறதுக்கு சுகத்துக்காக இந்த சின்ன சின்ன வீடுகளை கட்டி இங்கே இருக்கோண்டு நல்ல வீடுகளை தூரம் இருக்குது.
ஆ ஆ அங்கே இருந்து இங்கே வந்து இருக்கணும்.
அவைக்கு ஃபார்ம், அவைக்கு பெரிய பெரிய தோட்டங்கள் ஃபார்முகள் எல்லாம் வச்சிருக்கேன்.
ஆஹா
இந்த தோட்டங்கள் வச்சிருக்கணும்.
ஆஹா. இது பாருங்க, எல்லாம் வரையணும்.
மரம் ஏறிக்கொண்டு போகணும்.
ஆமா,
இங்கே ஒவ்வொருவர் இதில் பாருங்க, ஆப்பிரிக்கா நாட்டுக்காரர் நடந்து போய் கொண்டிருக்கணும்.
இதான் அந்த பள்ளிக்கூடம்.
இதுதான் காந்தின்ற பிள்ளையார் படித்த பள்ளிக்கூடம் என்ன?
இங்கால இங்கால இருக்குமே
இங்கே
இஞ்சால இங்கே வந்துட்டு
அது தெரியும், அங்கே போக தெரியும்.
கீழே மேலே எல்லாம் பள்ளிக்கூடம் தான்.
இதுதான் உண்மையான ஒரு கிராமப்புறத்துக்குள்ளுக்கு இப்போ போய் கொண்டிருக்கோம் பாருங்க. இவ்வளோ நேரம் அதாவது இவ்வளோ காலம் பார்த்தது இப்படி இருந்ததுன்னு சொல்லி பார்த்துருப்பீங்க. இப்போ இப்படி இருக்காண்டு. இங்கே ஒரு சிறுவன் ஓடுறார் பாருங்க, குழந்தை.
சரியான வறுமைப்பட்ட கிராமம் என்ன? நினைக்கிறேன் பாருங்க, சரியான வறுமைப்பட்ட கிராமம்.
இங்கே வரையின பாருங்க. நெல்சன் மண்டேலா வாழ்ந்த கிராமமும் இப்படியே.
அவர் வந்து இன்னொரு மொழியை சேர்ந்தவர், சூச்சு என்ற மொழியை
ம்
அவர்
சேர்ந்தவர்.
ஆஹா
ஆப்பிரிக்கா மொழி
அவர் அவர் சவுத் ஆப்பிரிக்கன் தான். அவற்ற மொழி வேற. இப்ப வந்து இந்தியாவில் மலையாளம், தெலுங்கு அப்படி இருக்கிற
அப்படியோ?
இந்த நேரத்துலையா?
ஆஹா. இங்கே பாருங்க, சிறுவன் ஒரு ஆள் வாரார். இங்கே ஒரு சிறுமி ஒரு ஆள் வாரா. இந்த பக்கம் பாருங்க, 3 பேர் வித்தியாசமா புள்ளிங்கோ டிஷர்ட்டோட போகிறாங்க பாருங்க.
நோ,
இந்த பாருங்க, இஞ்சால ஒரு இது ஒரு ஒழுங்க நல்ல இடம் தான்.
இதை ஏறணும்
அப்படியா?
அவங்கள வீட்டுக்குள்ளெல்லாம் போக போகுது என்ன.
அதான் சொல்லுது.
ஆனால்
இங்கே விக்கி அண்ணா நண்பர் வாரார். விக்கி அண்ணா சரி சட்டி.
கூட்டாளி வார
இங்கே பாருங்க, அண்ணன் வாரார்.
மச்சான் வாரான்,
எங்கே போவனே?
மச்சாங்காரன் பார்த்துட்டு அடி பண்ண போறீங்க.
மச்சான் போறார் வார எப்படின்னு
அண்ணன் வாரார்.
How's it? How you been? Gandhi house, yeah. Mahatma Gandhi, Gandhi house. Yeah. Okay, we can't.
வீடு வந்து
இப்படிதான் காட்டுது அப்ப.
போங்க.
மகாத்மா காந்தி நான் பார்த்தேன். நான் இந்தியாவில் பக்கம் தான் இங்கே இருந்தேன். நான் கூகுள்லையும் பார்த்தேன். நான் இங்கே பாருங்க சிறுமி.
இது எங்கே போகுது பாருங்க, இங்கே இருக்க வீடுகள் எப்படி இருக்குன்னு சொல்லி.
பட் இது டெத் எண்டடி.
இங்கே இதோட சரி முடிஞ்சுது, சோலி முடிஞ்சுது.
எப்படி வராது?
ம்
அண்ணா இவரோட வந்து எப்படின்னா தனியாக வந்தால் என்ன செய்வீங்க?
ம் அதான் காலி.
இரவுக்கெல்லாம் படுக்கணும் வீடுகளுக்கு. இந்த பாருங்க வந்துட்டு திருப்ப போகிறோம். இதெல்லாம் எங்களோட ஒரு ஆமி கேம்ப் மாதிரி இருக்கு பாருங்க பார்க்க. முழு கம்பியெல்லாம் அடிச்சு இங்கே தண்ணி அடிக்கணும் பாருங்க.
மேபி அந்த பள்ளிக்கூடத்தாடியா நேராக போகிறோம் போகிறோம்.
இது ஒரு சின்ன பிள்ளையும் இந்த ஒரு அக்காவும் நிற்கிறா அதில்.
கடையில் எடுத்து பார்க்கலாம்.
இது எங்க அவர்கள்
Yes.
வழி கேட்குறாரு அண்ணன்.
இந்த மொழி இந்த ஊர்க்காரங்க இல்லை.
மொழி தெரியாது போல என்ன.
ஓ okay, இவன் உங்களை குழப்பி விட போகிறான்.
You know where is it? Ah, okay.
இது செட்டில்மெண்ட், இது காந்தி செட்டில்மெண்ட். இது
காந்தி செட்டில்மெண்ட்.
ஓ, இதுக்கு பேர் காந்தி செட்டில்மெண்ட், அதான் நான் சொல்கிறேன்.
ஆஹா, அது என்ன
ஆனால் இந்த இதுக்குள்ள தான் இருக்குதம்மா. இது நேராக இது
ஆ கோபி கோபி போவோம்ண்டு நீங்கள் சுற்றி போகாம நேராக போங்க அந்த ரோட்ல.
இதை பாருங்கோ
இந்த வருது காட்டுது போல.
அடிச்சுக்கிறோங்க மாலை போய்
நோ அவளுக்கு அது நாங்கள் இதில் தான் போடுவோம்னா
எப்படி இருக்குதுண்டு. அங்கே அப்போது அந்த 3 பேர் இப்போ நடந்து போய் கொண்டிருக்கிறோம். முன்னுக்கு 2 பேர் நடந்து போய் கதைச்சா சாதாரணமாக கதைப்பிடம் பாருங்க.
மேபி.
என்ன ஆனால் கவனமாக இருக்கணும். இங்கே ஒரு சிறுவன் விளையாடுறார். ஆனால் ரோட்டெல்லாம் போட்டு நல்ல வசதியாக இங்கே பக்கம் இருக்குது, பிரச்சனை இல்லை. பொது போக்குவரத்து அதுகள் லைன் பஸ்ஸை தான் காணையில்.
நீங்கள் அங்கே பின்னால் போறீங்க.
ஆ
இங்கே கொஞ்சம் கட்டிட வீடுகள் இருக்குது பாருங்க. இங்கே ஒரு ஆள் ஓடி வாரார். அங்கே பாருங்க இங்கே பக்கம். இந்த இடங்களை பார்த்தா கிராமப்புறங்கள் மாதிரி தான் தெரியுது. இதில் ஒரு அண்ணன் வாரார் பாருங்க.
சரி, இது கொஞ்சம்
இங்கே 3 பேர் நிற்கிறோம். இங்கே கூம்பி வருது.
அந்த
கூம்பி சந்து முந்தெல்லாம் தெரியும் என்ன
செல்லம், நீங்க அதை ஃபாலோ பண்ண மாட்டேன்றீங்க, எப்படி பேருந்து போறது?
Yeah, I need to turn.
அடிச்சு பார்க்குறது.
How it is in South Africa.
How you are living, how you are living,
How we cook, how we live.
Yes.
yeah.
Oh.
That's nothing.
<laughs>
Maybe you speak to one of them. Even whoever, now we go there, we go to Gandhi, we got to meet up somebody. But maybe you can maybe help something.
Yeah, you can bring somebody who can help us like that. One go go, you know,
We yes.
Now I'll get find out.
one go go, yeah.
Oh, you can meet me there, right?
But
Right. Phil, speak to somebody and close to this area, whoever house is fine.
Somebody go go, you know, like that.
We don't mind. Then you do that.
okay.
We will sort it out something. Right?
How you'll plait the hair and everything, they want to take picture.
Yeah.
Okay.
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 I'll meet you there, ma.
Yeah.
Right? Thank you very much.
Okay, you come there, please. Thank you.
Which one? எதுல இருக்கான்? நேரம் இருக்கும்.
Yeah.
அங்கே அதுக்கெலாம் அங்கே கார் நிற்கிது.
அந்த டின் ரூஃப் அங்க மேல தெரியுது.
அவங்க வந்த கார் உண்டு.